ஹாய் உறவுகளே, இந்த கதையின் தொடரின் பெயர் சொல்ல மறந்த காதல். இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். அடுத்த நாள் காலை இனிமையாக பொழுது விடிந்தது. அணுவும் பிரகாசும் எழுந்து அனு பிரகாஷை பார்த்தாள். பிரகாஷ் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தான். எழுப்பலாமா வேணாமா என்று யோசித்த போது அவள் மணியை பார்த்தாள். மணி ஆறு முப்பதாக இருக்கவும், பாவம் கொஞ்ச நேரம் தூங்கட்டும், நம்ம அப்புறமா எழுப்பிக்கலாம் என்று சொல்லிவிட்டு அவள் ரெஃப்ரெஷ் ஆவதற்கு பாத்ரூமுக்கு சென்றாள். பாத்ரூம் சென்று ரெஃப்ரெஷ் ஆகி குளித்து முடித்து வெளியே வரவும் அங்கு பிரகாஷை காணவில்லை. என்னது, நம்ம தூங்கி எழுந்து போகும்போது பிரகாஷ் தூங்கிட்டு தானே இருந்தாரு, எங்க போனாரு என்று அனு யோசித்த போது பின்னாடி இருந்து அணுவை அணைத்தபடி பிரகாஷ் வந்து அவளை கட்டிப்பிடித்தான். என்ன பிரகாஷ், நீங்க தூங்கிட்டு இருக்கீங்கன்னு தானே நான் குளிக்க போனேன், நீங்க எழுந்து இப்படி என்ன கட்டிப்பிடிக்கிறீங்க என்று அனு கேட்கவும், நீ பாத்ரூம் போய் நீ டேபை திறக்கவுமே எனக்கு முழிப்பு வந்துருச்சு. சரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம முழிச்சுக்கலான்னு இருந்தேன், ஆனாலும் எனக்கு தூக்கமே வரல, அதனாலதான் உன்னை இப்படி கட்டிப்பிடிக்கிறேன் என்று பிரகாஷ் சொல்லவும், சரி போதும் விடுங்க, நீங்க போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க என்று அனு சொல்லவும், அதெல்லாம் முடியாது, கொஞ்ச நேரம் உன்னை இப்படிதான் கட்டிப்பிடிச்சிட்டு இருப்பேன் என்று பிரகாஷ் சொன்னான். அது சரி, நைட்டெல்லாம் சாரு கட்டிப்பிடிச்சி படுத்து தூங்குனது பத்தாதான், இப்ப என்னை கட்டிப்பிடிச்சிட்டு இருக்க போறீங்க, விளையாடாதீங்க பிரகாஷ் என்று அனு சொல்லவும், சரி போங்க, நீங்க ப்ரெஸ் ஆயிட்டு வாங்க, நான் உங்களுக்கு கீழே போய் காப்பி எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அனு அங்கிருந்து செல்வதற்கு முற்படும் போது அனு என்று பிரகாஷ் கூப்பிட்டான். சொல்லுங்க பிரகாஷ் என்று அனு கேட்கவும், அனு இன்னைக்கு நம்ம ஆபீஸ்க்கு போயிட்டு இருக்கிற வேலை எல்லாத்தையுமே முடிச்சிடலாம், நம்ம இன்னும் ரெண்டு நாள்ல, ரெண்டு நாள் இல்ல அனு, ஒரு நாள் தான் இருக்கு, ஊருக்கு கிளம்பணும் என்று அவன் சொல்லவும், சரி என்று அனு சொல்லிவிட்டு கீழே சென்று பிரகாஷிற்கு காப்பி போடலாம் என்று சரசுவை அழைத்து, அக்கா நீங்க காப்பி போட்டுட்டீங்களா என்று அனு கேட்கவும், நான் காப்பி போட்டு வச்சிருக்கேம்மா, இருங்க கப்பில் ஊற்றி தரேன் என்று சொல்லி சரசு காப்பியை ஊற்றி கொடுக்கவும் அதை வாங்கி கொண்டு மேலே சென்ற அவள் மேலே செல்வதற்கு முற்படும் போது, அனுமா இன்னைக்கு டிஃபன் என்ன செய்ய என்று கேட்கவும், அக்கா உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அதை பண்ணுங்க சரியா என்று சொல்லிவிட்டு அவள் மேலே சென்றாள். மேலே சென்றவுடன் பிரகாஷ் வந்து முகத்தை துடைத்து கொண்டிருந்தான். அப்பொழுது அனு காப்பியை எடுத்து செல்லவும், இந்தாங்க பிரகாஷ் காப்பி குடிச்சிட்டு நீங்க குளிச்சுட்டு ரெடியா இருங்க, நான் உங்களுக்கு சட்டையை அயன் பண்ணி வைக்கிறேன், லாண்ட்ரிக்கு போட்ட சட்டை இன்னும் எதுவுமே உங்களுக்கு வரல. அதனால நான் இந்த ஒரு சட்டையை மட்டும் இப்போதைக்கு அயன் பண்ணி வைக்கிறேன், நீங்க வந்து போட்டுக்கோங்க என்று அனு சொல்லவும், பரவாயில்ல அனு, இந்த சட்டை வேணாம், நீ எனக்கு ஆல்ரெடி ஒரு சட்டை எடுத்து கொடுத்த இல்ல, அந்த சட்டையை தான் நான் இன்னைக்கு போட்டுக்கலான்னு இருக்கேன், அதனால நீ அயன் பண்ண வேணாம் என்று பிரகாஷ் சொல்லவும், என்னாச்சு பிரகாஷ், ஏன் என்ன அயன் பண்ண வேணான்னு சொல்றீங்க என்று அனு கேட்கவும், இல்ல நீ அயன் பண்ணும்போது கையில ஏதாச்சும் சுட்டிக்கிட்டினா என்னால தாங்க முடியாது, ஆனா நீ வந்து அயன் பாக்ஸ் எல்லாம் தொடாத, லாண்ட்ரி போட்ட எல்லா ட்ரெஸ்ஸும் இன்னைக்கு வந்துடும், அதனால நான் இந்த சட்டையை போட்டுட்டு போறேன் என்று சொல்லவும், பிரகாஷ் என்று அனு அழைத்தாள். சொல்லு என்று கேட்கவும், என் மேல உங்களுக்கு அவ்வளோ பாசமா, எனக்கு ஏதாச்சும் ஒன்னாச்சுன்னா உங்களால தாங்க முடியாதா என்று அனு கேட்கவும், கண்டிப்பா அனு, நீ எங்க அம்மா, நீ எங்க அம்மாவுக்கு மேல, உன் மேல நான் எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியும்ல, உனக்கு ஏதாவது ஒண்ணு என்றால் அது என்னால சத்தியமா ஜீர்ணிச்சிக்கவே முடியாது, அது பார்க்கிற தைரியம் என்கிட்ட இல்லை என்று பிரகாஷ் சொல்லவும், உடனே ஓடி வந்து பிரகாஷை கட்டிப்பிடித்து அவனுடைய கன்னத்தில் முத்தத்தை கொடுத்து, I love you Prakash, இந்த மாதிரி ஹஸ்பண்ட் கிடைக்கணும்னு தான் நான் எதிர்பார்த்தேன், அதே மாதிரி நீங்க எனக்கு கிடைச்சிட்டீங்க. நான் இந்த ஜென்மத்துல ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கேன், அதனால தான் இவ்வளோ பாசமான ஹஸ்பண்ட் எனக்கு கிடைச்சிருக்காரு என்று அனு சொல்லவும், மேடம் நீங்க மட்டும் இல்ல, நானும் தான் எனக்கு இப்படி அன்பான மனைவி கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து தான் வச்சிருக்கணும் என்று பிரகாஷ் சொல்லவும், சரி பிரகாஷ், அப்ப நீங்க காப்பியை குடிச்சிட்டே நீங்க ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கொண்டு வாங்க, நான் கீழே கொஞ்சம் ஃபைல் எல்லாம் இன்னைக்கு நம்ம முடிக்க வேண்டியது இருக்குல்ல, அது எல்லாமே நான் போய் மெயில் பண்ணிட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிட்டு அதை நான் பார்த்துட்டு இருக்கேன், வந்ததுக்கு அப்புறமா டிஃபன் சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பலாம் என்று சொல்லவும், அவனும் சரி என்று காப்பியை குடித்துவிட்டு குளிப்பதற்கு சென்றான். ஆனால் இங்கு அனு இங்கு தலைவாரி அவள் வாங்கி கொடுத்த பூவை வைத்துக்கொண்டு அழகாக புடவையை கட்டிக்கொண்டு கீழே சென்றாள். அங்கு சரசு காலை உணவை தயார் செய்து கொண்டிருந்தாள். அவள் அனைத்து ஃபைலையும் எடுத்து முடிக்கவும் பிரகாஷ் வரவும் சரியாக இருந்தது. அப்பொழுது என்னனோ நீ இன்னும் சாப்பிடலையா என்று கேட்கவும், உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், சரி வாங்க சாப்பிடலாம் என்று மூவரும் ஒன்றாக அமர்ந்து காலை உணவை சாப்பிட்டார்கள். பின்பு சரசக்கா, இன்னைக்கு கொஞ்சம் ஆபீஸ்க்கு சீக்கிரமா போகணும், அதனால நாங்க மத்தியானம் எப்படின்னு தெரியல, பார்த்துட்டு உங்களுக்கு நான் கால் பண்றேன் என்று சொல்லிவிட்டு இருவரும் ஆபீஸுக்கு கிளம்பினார்கள். அப்பொழுது அனு பிரகாஷிடம், பிரகாஷ் நம்ம ஹனிமூன் போறோம்னு சொல்றோமே, இங்க வேற கார்த்திக் கல்யாணம் இருக்கு, எப்படி போயிட்டு வந்து எல்லாம் பண்ண முடியுமா என்று அனு கேட்கவும், அதெல்லாம் தாராளமா பண்ணலாம், கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்கு, இப்பதானே பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, நாங்க ஈவினிங் போய் மண்டபத்தெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறோம், கார்த்திக்கும் நானும். அதுக்கப்புறமா தானே நம்ம ஊருக்கு போக போறோம். நம்ம சொல்லிட்டு கிளம்பலாம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம ஒரு த்ரீ டேஸ் தானே, அதுக்குள்ளாட்டி வந்துருவோம் என்று பிரகாஷ் சொல்லவும் சரி என்று அனு சொன்னாள். உடனே ஏன் அனு அப்படி கேட்குற, போயிட்டு வந்துட முடியுமான்னு, நம்ம என்ன அங்கேயே கொஞ்சம் செட்டில் ஆக போறோம்னு நினச்சிக்கிட்டியா என்று பிரகாஷ் கேட்கவும், அப்படி இல்லை, கல்யாணத்தை வச்சுட்டு போறோமே, டைம் உங்களுக்கு பத்துமான்னு கேட்டேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை என்று அனு சொல்லவும், அதெல்லாம் எனக்கு தாராளமாக டைம் பத்தும் பிரகாஷ் பிரகாஷ் சொல்லவும் சரி என்று இருவரும் ஆபீஸ் சென்றடைந்தார்கள். அங்கு காயத்ரி அழகாக புடவை உடுத்தி தலை நிறைய பூ வைத்து லட்சணமாகவும் அழகாகவும் இருந்தாள். அவளை பார்த்து அனு, என்னங்க இன்னைக்கு காயத்ரி ரொம்ப மங்களகரமா வந்திருக்காங்க என்று சொல்லவும், ஆமா எனக்கும் ஒன்னும் புரியல, சரி வா நம்ம கேபினுக்குள்ள போகலாம் என்று சொல்லி இருவரும் கேபினுக்கு சென்றார்கள். அங்கே அவர்களுடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது எக்ஸ்கியூஸ் மீ, உள்ள வரலாமா என்று ஒரு குரல் கேட்கவும் பிரகாஷ் நிமிர்ந்து பார்த்தான். அங்கு சந்தோஷ் வந்து நிற்கவுமே பிரகாஷுக்கு ஆச்சரியமாகிவிட்டது. டே சந்தோஷ், எப்ப வந்த என்று கேட்கவும், நேத்து தானா வந்தேன், நேற்று ரொம்ப டயர்டு, அதனாலதான் வர முடியல, அதான் இப்ப வந்தேன் நான் என்று சந்தோஷ் சொல்லவும், ரொம்ப சந்தோஷம்டா, அம்மா எப்படி இருக்காங்க, தங்கச்சி வந்துட்டாளா என்று பிரகாஷ் கேட்கவும், இல்லைண்ணா தங்கச்சி இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும் வர்றதுக்கு, நான் தான் கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்டேன் என்று சொல்லவும், சரிடா உட்காரு என்று சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அங்கு அனு வந்து, பிரகாஷ் இந்த மெயில் ஓகேவான்னு பாருங்க என்று சொல்லவும் அவள் கேட்டுக்கொண்டே சந்தோஷை பார்த்தாள். உடனே அவளுக்கு ஒன்றும் புரியாமல் சந்தோஷை பார்த்து கொண்டிருக்கவும், என்னன்னு யாருன்னு பாக்குறியா, இதுதான் என்னோட தம்பி அலைமேலு சித்தியோட பையன் சந்தோஷ் என்று சொல்லவும், அப்படியா, குட் மார்னிங் சந்தோஷ் என்று அனு சொல்லவும், குட் மார்னிங் அண்ணி, என் அண்ணி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா என்று சந்தோஷ் கேட்கவும், நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க என்று சந்தோஷ் கேட்டான். நான் நல்லா இருக்கேன், ஆமா அம்மா வரலையா, தங்கச்சி வரேன்னு சொல்லியிருந்தாங்களே என்று அனு கேட்கவும், தங்கச்சி இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும் வர்றதுக்கு, அம்மா வரல, நீ மட்டும் நான் மட்டும்தான் வந்தேன், அண்ணனையும் உங்களையும் பாத் பார்க்கறதுக்கு வீட்டுக்கு தான் வரலாம்னு இருந்தேன், ஆனா நீங்க ஆபீஸ்ல தானே இருப்பீங்க இல்ல, அதனாலதான் ஆபீஸ்க்கு வந்தேன், நான் இன்னொரு நாளைக்கு நான் வீட்டுக்கு வரேன் என்று சொல்லவும் சரி என்று மூவரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பிரகாஷ் சந்தோஷை பார்த்து, என்னடா சந்தோஷ், இங்க ஏதோ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு சித்தி சொன்னாங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்க என்று சொல்லி கேட்கவும், தெரியவில்லை அண்ணா, உங்ககிட்ட தான் ஒரு ஐடியா கேட்கலான்னு இருக்கேன். நீங்களே சொல்லுங்க, என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணா என்னுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி இருக்கணும், நீங்களே சொல்லுங்களேன் என்று சந்தோஷ் கேட்கவும், இப்ப திடீர்னு கேட்டா நான் என்னடா சொல்லுவேன், வெயிட் பண்ணு, நான் யோசிச்சு உனக்கு சொல்றேன் என்று சொல்லவும் சரி என்று மூவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அங்கு காயத்ரி வந்தாள். எக்ஸ்கியூஸ் மீ சார் என்று சொல்லி உள்ளே வரவும், வாங்க காயத்ரி, உங்களை தான் நான் வர சொல்லணும்னு இருந்தேன். ஆமா, நேற்று கொடுத்த ஃபைல் எல்லாமே நீங்க முடிச்சிட்டீங்களா? இப்ப நீங்க நார்மலா தானே இருக்கீங்க என்று கேட்கவும், ஏன் சார் நான் நார்மலா தானே இருக்கேன், என்னாச்சு என்று காயத்ரி கேட்கவும், இல்ல நேற்று நீங்க ரொம்ப அப்செட்டா ஒரு மாதிரியா இருந்தீங்க, உங்க முகத்தை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தான் நான் எதுவும் கேட்காம போயிட்டேன், இப்போ ஓகே தானே என்று சொல்லவும், நான் இப்போ ஓகே தான் சார் என்று சொல்லி சந்தோஷை பார்க்கவும், குட் மார்னிங் சார் என்று சந்தோஷை பார்த்து காயத்ரி சொல்லவும், காயத்ரி இது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா என்று பிரகாஷ் கேட்கவும், சார் நேற்று நான் ஊர்ல இருந்து வரும்போது சாரும் நானும் ஒரே டாக்ஸில தான் வந்தோம். ஆனால் மேடமோட பையன்னு தெரியாது, தெரிந்திருந்தா நான் அவர்கிட்ட எதுவும் தப்பா பேசியிருக்கவே மாட்டேன் என்று காயத்ரி காயத்ரி சொல்லவும், என்ன என்னது தப்பா பேசுனீங்களா என்று பிரகாஷ் கேட்கவும், அண்ணா அதெல்லாம் அவங்க தப்பா பேசல, டாக்ஸி நான் தான் கூப்பிட்டேன், அதனாலதான் என்ன தானே கூப்பிட்டுட்டு போகணும்னு சொன்னாங்க, வேற ஒன்றும் இல்லைண்ணா, காயத்ரி மேடம் நான் தான் நேற்று அதெல்லாம் மறந்துட்டு மறந்துட்டேன்னு அப்புறம் எதுக்கு நீங்க திரும்ப அதை ஞாபகப்படுத்திட்டே இருக்கீங்க, விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை என்று சந்தோஷ் சொல்லவும் அவள் மனதுக்குள் ஒரு நிம்மதி வந்தது. அப்பாடா, இந்த விஷயத்த சந்தோஷ் சாதாரணமாக தான் எடுத்துக்கிட்டாரு, அது போதும் எனக்கு, அவர்கிட்ட நம்ம லவ்வை ப்ரொபோஸ் பண்றதுக்கு என்று நினைத்தவள், காயத்ரி உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு இருந்தேன். இவர் தான் என் தம்பி சந்தோஷ், அலமேலு சித்தியோட பையன். இவன் புதுசா இங்க கம்பெனி ரன் பண்ணலான்னு இருக்கான். அவனுக்கு இங்க உள்ள ஒர்க் எல்லாம் கொஞ்சம் தெரியாது, நீங்க தான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர்கள், அதனால சந்தோஷ் கம்பெனி ஓபன் பண்ணா நீங்க அவனுக்கு கொஞ்சம் பர்சனல் செக்ரட்டரியா பக்கத்துல இருந்து எல்லாமே சொல்லிக் கொடுங்க என்று பிரகாஷ் சொல்லவும் அவளும் ரொம்ப மகிழ்ச்சியாகிவிட்டது. என்னது, சந்தோஷுக்கு நான் பர்சனல் செக்ரட்டரியா? இந்த வாய்ப்புக்காக தானே நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், தானா தேடி வருது வாய்ப்பு என்று அவள் மனதுக்குள் நினைத்து கொண்டு, கண்டிப்பா நீங்க சொன்னா நான் செய்யாம இருப்பேனா, கண்டிப்பா நான் சந்தோஷ் சாருக்கு பர்சனல் செக்ரட்டரியா ஒர்க் பண்றேன் என்று காயத்ரி சொல்லவும், உடனே பிரகாஷ், நீ காயத்ரியை சாதாரண பொண்ணுன்னு நினைக்காத, அவங்க ரொம்ப சின்சியரா உனக்கு எல்லாமே அவங்க பக்கத்துல இருந்து சொல்லி கொடுப்பாங்க, அதனாலதான் வேலை தெரிஞ்சவங்க உனக்கு நான் அப்பாயின்மெண்ட் பண்றேன், ஓகேவா என்று பிரகாஷ் சந்தோஷை பார்த்து சொல்லவும், அண்ணா நீங்க எது பண்ணாலும் எங்களுக்கு நல்லது தான் பண்ணுவீங்க, அதனால நீங்க எனக்கு எது பண்ணாலும் நான் பண்ண போற பிசினஸ்க்கு எனக்கு பர்சனல் செக்ரட்டரியா அனு அனு அனுபவம் உள்ளவங்களா இருந்தா நல்லா இருக்கும்னு பார்த்தேன். நீங்களே காயத்ரி எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிட்டீங்க, அப்புறம் என்ன என்று சொல்லி இப்படியே நால்வர் பேசிவிட்டு காயத்ரி சரி சரி சார், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் வெளியே சென்றாள். சரி, நான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன், அப்ப நான் கிளம்பட்டுமா? நான் இன்னொரு நாளைக்கு வீட்டுக்கு வரேன், நம்ம பிஸ்னஸை பத்தி உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் என்று சந்தோஷ் சொல்லவும், சரி சந்தோஷ், நான் ஒரு மூணு நாளைக்கு ஊர்ல இருக்க மாட்டேன், நான் ஹனிமூனுக்காக மணாலி போறேன், மூணு நாள் கழிச்சு உனக்கு கால் பண்றேன், அப்ப நீ வீட்டுக்கு வா என்று பிரகாஷ் சொல்லவும், அப்படியா, ஆல் the best, சூப்பரா இருக்கும் கிளைமேட், நல்லா இருக்கும், போயிட்டு வாங்க என்று சொல்லி அவர்களுக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு சந்தோஷ் கேபினை விட்டு வெளியே வந்தான். அப்பொழுது அவன் காயத்ரி இருக்கும் கேபினை பார்த்து அங்கு சென்றான். அங்கு செல்லவுமே, என்ன மேடம் நீங்க இன்னும் பழச மறக்காம இருக்கீங்க போல என்று அவன் கேட்கவும், சார் நீங்களா, உட்காருங்க சார் என்று காயத்ரி சொல்லவும், இந்த சார் எல்லாம் வேணாமே, உங்களுக்கும் எனக்கும் ஒரே வயசு இல்லையா, கொஞ்சம் பெரியவனா தான் இருப்பேன், நீங்க என்ன சந்தோஷம்னு கூப்பிடலாம் என்று அவன் சொல்லவும், இல்ல சார் மரியாதை இல்லாம எப்படி கூப்பிடுறது, பரவாயில்ல காயத்ரி மேம், நீங்க என்ன சந்தோஷம்னு கூப்பிடுங்க என்று அவன் சொல்லவும், நீங்க மட்டும் என்ன காயத்ரி மேம் கூப்பிடுறீங்க, அப்ப நான் சந்தோஷ் சார்னு கூப்பிடணும் என்று காயத்ரி சொல்லவும், நீங்க அப்படி சொல்ல வரீங்களா, அப்ப ஓகே, இனி இனிமேல் என்ன சந்தோஷம்னு கூப்பிடுங்க காயத்ரி, ஓகேவா என்று சந்தோஷ் சொல்லவும், அவளும் ஓகே சந்தோஷ் என்று சொல்லி இருவரும் அப்படியே வெகு நேரமாக ஜாலியாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அனு அந்த வழியாக வரவும் இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்ததும் அவளுக்கு மனதுக்குள் ஏதோ ஒன்று பட்டது. சரி என்று அதை அவள் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அவளுடைய வேலையை செய்துவிட்டு பிரகாஷின் அறைக்கு சென்று, என்ன பிரகாஷ், உங்க தம்பி இன்னும் போகல போல, காயத்ரி கேபின்ல தான் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு என்று சொல்லவும், அப்படியா, நான் அவங்கள பர்சனல் செக்ரட்டரியா போடுறேன்னு சொன்னேன்ல, அதை பத்தி ஏதாச்சும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, நல்லது தானே அவங்க பிசினஸை பத்தி பேசுறது என்று பிரகாஷ் சொல்லவும், பிசினஸை பத்தி பேசினா ஓகே தான், அது வேற விதமா போகாம இருந்தா ஓகே என்று சொல்லவும், வேறு விதமா போனா கூட காயத்ரி நல்லவங்க தான், அப்படி அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா கல்யாணம் பண்ணிக்கட்டுமே நம்மள மாதிரி என்று பிரகாஷ் சொல்லவும், அதுவும் சரிதான், அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா பண்ணிக்கட்டும் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அமைதியாக இருந்து விட்டார்கள். அப்புறம் பிரகாஷ், நீங்க காயத்ரி மேம் கிட்ட மூணு நாள் லீவு பேசவே இல்லையே, எப்ப பேசலான்னு இருக்கீங்க என்று சொல்லவும், நம்ம லஞ்சுக்கு அப்புறமா அவங்க அவங்கள கூப்பிட்டு பேசிடலாம் என்று சொன்னான். சரி என்று இருவரும் வேலையை பார்த்து கொண்டிருக்கவும் லஞ்ச் பிரேக் முடிந்து காயத்ரியை பிரகாஷ் அறைக்கு அழைத்தான். அப்பொழுது அவள் வந்து சொல்லுங்க சார் என்று கேட்கவும், காயத்ரி மேம், நாங்க ஒரு மூணு நாளைக்கு ஒரு ஆஃபி ஆஃபீஸ்க்கு வரமாட்டோம், நாங்க ஊருக்கு போறோம், நீங்க தான் ஆஃபீஸை பார்த்துக்கணும் என்று சொல்லவும், கண்டிப்பா சார், நான் பார்த்துக்கிறேன் சார் என்று காயத்ரி சொல்லவும், அப்புறமா அப்புறமா நீங்க சார் எங்க போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்கவும், நாங்க ஹனிமூன் மணாலி போறோம் என்று அவன் சொல்லவும், அப்படிங்களா, சரி சரி என்று அவள் சொல்லிவிட்டு வேறு எதுவும் பேசணுமா சார், நான் கிளம்பட்டுமா என்று கேட்க, இல்லை நீங்க போகலாம், நான் கிளம்புவுமே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு போறேன் என்று சொல்லிவிட்டு அவன் சொல்லவும் சரி என்று அவள் கேட்டுவிட்டு அந்த அறையை விட்டு வெளியே சென்று அங்கு அவள் அறைக்கு சென்ற பிறகு அவளுக்கு ஒரு யோசனை இருந்தது. என்னது, இவங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போறாங்களா? மேம் என்னன்னா இவங்களை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனா இவங்க என்னன்னா ஒன்னு சேர்ந்துட்டு இருக்காங்க என்று அவள் நினைக்கவும் இப்படியே அவள் மனதுக்குள் நினைத்து கொண்டாள். இப்படியே இவர்கள் அனைவரையும் மாறி மாறி அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களுடைய எதிர்காலத்தையும் பற்றி நினைத்து கொண்டிருந்தார் நினைத்து கொண்டிருந்தார்கள். சந்தோஷ் வீட்டிற்கு சென்ற பிறகு, என்னடா எங்க போயிட்டு வர என்று அலமேலு கேட்டார். ஒன்னில்லம்மா, பிரகாசனா ஆபீஸ் தான் போயிட்டு வந்தேன், அண்ணா கிட்ட பேசிட்டு வந்துட்டேன் என்று சொல்லவும், அப்படியா, பிரகாஷ் என்னடா சொன்னா, உனக்கு ஆபீஸ் ரன் பண்றதுக்கு எல்லாம் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டேனா என்று அம்மா ஆவலுடன் கேட்கவும், அதெல்லாம் பிரகாசனா என்னுடைய அண்ணா, அது எதுவும் பண்ணி தராமல் இருப்பேன்னு சொல்லுவாரா? அவர் ஒரு மூணு நாள் எங்கேயோ ஊருக்கு போறாராம், போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து பார்க்க சொல்லியிருக்காரு. என்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு எப்படி என்கிறது எல்லாமே அண்ணா சொல்லித்தரேன்னு சொல்லி இருக்காரு. அது மட்டும் இல்லை, அவங்க கம்பெனியில எக்ஸ்பீரியன்ஸ் ஆன காயத்ரி மேம் எனக்கு பர்சனல் செக்ரட்டரியா வச்சுக்க சொல்லியிருக்காரு. ஏன்னா அவங்களுக்கு பிஸ்னஸ்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி சொன்னாருமா என்று சொல்லவும், ஆமாண்டா, காயத்ரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பொண்ணு தான். சரி, அவன் சொன்னதுக்கு அப்புறமா காயத்ரி உனக்கு பர்சனல் செக்ரட்டரியா வர்றதுக்கு எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. நீ ஆபீஸை திறந்ததுமே நீ நல்லபடியா நடத்தினால் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லிவிட்டு அலமேலு அவளுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். இங்கு சுந்தரேசன், கனகவள்ளி, கார்த்திக், அப்பா என் என்னைய பிரகாஷ் ஈவினிங் வந்து மண்டபம் பார்க்கறதுக்கு வர சொல்லியிருக்காரு, நான் போயிட்டு மண்டபம் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன்ப்பா என்று கார்த்திக் சொல்லவும், என்னது மாப்பிள்ளை இப்ப வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா என்று சுந்தரேசன் கேட்டார். ஆமாப்பா, ஏன்னா பிரகாசும் மனுவும் ஹனிமூன் அவங்க ஒரு மூணு நாள் மணாலி போறாங்க, அதனால சின்ன சின்ன வேலையெல்லாம் இப்பவே முடிச்சுட்டு போயிட்டோம்னா வந்ததுக்கு அப்புறமா நம்ம பெரிய வேலையெல்லாம் பாத்துக்கலாம்னு சொன்னாரு. அவரு நல்ல ஐடியா தான்ப்பா பண்றாரு என்று கார்த்திக் சொல்லவும், பின்ன பிசினஸ் மேனாச்சே, ஐடியா இல்லாம சும்மா இருப்பாரா? எனக்கு அனு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி போனது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாண்டா இருக்கு என்று சுந்தரேசன் சொல்லவும், எனக்கும் தான் அனு பிரகாஷ் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளுடைய வாழ்க்கையை ரொம்ப பிரகாசமா ஆயிடுச்சுப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நானும் அங்கே ஹாப்பியாக ஹாப்பியாக இருக்கிறது. சரிப்பா, நான் மண்டபத்துக்கு போயிட்டு எல்லாம் புக் பண்ணிட்டு உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் என்று அப்படியே கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, அதை நான் முடிச்சிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு கார்த்திக் அங்கிருந்து சென்றான். பிரகாஷும் அனியும் ஹனிமூன் செல்வதற்கு தயாராகி விட்டார்கள். சந்தோஷ் பிரகாஷின் ஆபீஸுக்கு வந்து அவனுடைய பிசினஸை ரன் பண்ணுவதற்கு ஐடியா கேட்டுவிட்டான். காயத்ரி சந்தோஷிற்கு பர்சனல் செக்ரட்டரியாக பிரகாஷ் அவனுக்கு அறிமுகம் படுத்தி வைத்து விட்டான். இங்கு கார்த்திக்கின் திருமணம் வேலை மிக விரைவாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மூணு பேரும் நினைச்சிட்டு இருக்கிற விஷயங்கள் அனைத்துமே நல்ல விதமாக நடக்குமா? நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ல தான் பார்க்கணும். எப்ப தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.